ஏசப்பா இல்லாத ஒரு வாழ்வு கிடையாது. ஏசப்பா இருந்தால் தான் இந்த உலகத்தை என்ன செய்ய முடியும், நம்ம வந்து பாதுகாக்கப்படுவோம். ஏசு இல்லைன்னா, நம்ம ஏசப்பா நம்ம கூட இல்லைன்னா இந்த உலகம் நம்மளை சின்ன பணம் ஆக்கிவிடும். நல்லா நம்ம பார்த்துருக்கோம், ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்குறோம். ஏசப்பா மட்டும் நம்மகிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் நம்மளை பட்டால் பாடுறது கொன்னே போட்டுரும். ஏசப்பா இருந்தாலே இன்னைக்கு இன்னைக்கு உலகத்தில் வந்து நம்ம ஜீவனோடு உயிரோடு இருக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே நான் உன் கூட தான் இருக்கேன்னு இருக்கிறாரு. பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு இருக்கிறாரு. நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன், மகா பெரிய பலனாக இருக்கிறேன்னு இருக்கிறாரு. அதனால் யாராக இருந்தாலும் ஏசப்பா என் கூடயே நீங்கள் இருங்கப்பா, நான் வெளியே போகும்போது வரும்போது என் கூடயே நீங்கள் இருக்கணும். போக்கையும் வரத்தையும் இது முதல் கொண்டு என்றென்றைக்கு காப்பேன் இருக்கிறார். போக்கையும் பாதுகாப்பேன், வரையும் பாதுகாப்பேன், வர்றதும் பாதுகாக்கேன் இருக்கிறார். போக்குவரத்தையும் அவர் பாதுகாக்கிற தேவன். அதனால் உங்களை ஏசப்பாட்ட கொடுத்துருங்க. நீங்கள் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக்கொள்ளுங்க, எங்களை கரம் பிடிச்சி நடத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவர் நடத்துவார், நம்மளை அழகாக நடத்துவார். ஏசப்பா ரத்தத்தால் என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க டெய்லி சொல்லுங்க. டெய்லி நம்ம துணிமணிகளை துவைக்கிறது போல ஏசப்பா நம்ம ரத்த நம்மளுடைய உள்ளத்தை துவைச்சி அவர் ரத்தத்தால் கழுவிக்கிட்டே இருக்கணும். நீ ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க, ஏசப்பா விட்டு லேஸ் உண்மை கூட கரப்பட்டுறக்கூடாது நம்ம மேலே. அதனால் ஏசப்பா ரத்தம் ரத்தம் நமக்குள்ளே வச்சிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்குள்ள என்ன செஞ்சு இறங்கிக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போது இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அது எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் நாவுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. ஏசப்பா இல்லாம ஒண்ணு கூட செய்ய முடியாது. நம்ம வந்து நம்மளோட பலத்துல எல்லாம் செஞ்சுட்டோம் செய்யறோம்னு நினைக்கிறோம். நம்ம பலம் ஒண்ணுமே ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சின்ன நோய் வந்தாலும் ஒரு காய்ச்சல் வந்தாலும் தாங்க முடியாது. ஒரு வயிறு வலி வயிற்று வலி வந்துட்டுனா அந்த மனிதனால் எந்திரிக்கவே முடியாது. ஒரு தலைவலி வந்துட்டுனா ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படியே தலைகள் நிற்பாங்க. ஆனா ஏசப்படி கிருபையும் ஏசப்படி பலனும் ஏசப்படி ஆசீர்வாதமும் இருக்குமானால் எதையும் அசைச்சிடலாம். நம்ம போய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். அதான் போட்டிருக்கு, உம்மையன்றி அணுவேதும் அசையாதையா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.